பொள்ளாச்சி அருகே ஆசிரியர்கள் மீது மாணவிகள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் மாணவிகளின் வீடியோவை எடுத்து வெளியிட்டதை ஒப்புக்கொண்டிருக்கிறார் மாணவியின் தாய். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு பள்ளியில் மாணவியர் பேசக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட பள்ளியில் காவல்துறையினர் மற்றும் சைல்ட் லைன் அமைப்பினர் உள்ளிட்டோர் நேற்றைய தினம் விசாரணை மேற்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த விசாரணையின் பொழுது பள்ளியில் படிக்கும் மாணவியின் தாய் ஒருவரே இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவருக்கு சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் தற்பொழுது அவர் விசாரணைக்காக கோவையில் இருக்கக்கூடிய பேரூர் காவல் நிலையத்தின் முன்பு ஆஜராகியிருக்கிறார். காவல் நிலையத்திற்குள் விசாரணைக்கு செல்வதற்கு முன்பாக அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியின் பொழுது அந்த வீடியோக்களை தான் தான் தனது தம்பியுடன் சேர்ந்து எடுத்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். போலீசாரிடமும் இதை தெரிவித்திருப்பதாகவும் பள்ளியில் நடந்த சம்பவங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவே அந்த வீடியோவை எடுத்து தான் வைரல் செய்ததாக அந்த பேட்டியில் அவர் தெரிவித்திருக்கிறார். சொந்த பிரச்சனைக்காக இந்த வீடியோவை எடுத்து வைரல் செய்ததாக சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தனது தம்பியை வைத்து இந்த வீடியோவை எடுத்ததாகவும் அதன் பின்னர் தானே அந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை எடுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். மொத்தம் 2 வீடியோக்கள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த வீடியோக்களில் இருப்பதில் ஒரு குழந்தை தன்னுடைய குழந்தை என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பள்ளியில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்திருந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அதன் காரணமாகவே வீடியோ வெளியிட்டாலாவது உரிய நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்பதற்காக இந்த வீடியோவை தான் வெளியிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த முன்விரோதம் காரணமாக தான் இந்த வீடியோவை வெளியிடவில்லை எனவும் தனக்கு தெரிந்த இந்த தகவல் அனைவருக்கும் தெரிந்தால் உண்மை என இருந்தால் அதற்கான நடவடிக்கை இருக்கட்டும், உண்மையாக இல்லாத பட்சத்தில் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த 6 மாதத்திற்கு மேலாகவே பள்ளி நிர்வாகத்துடன் தனக்கு பிரச்சனை இருந்து வந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவரை விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணையானது தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குருசாமி.